தன்ராத் மெட்ரோ ஸ்டேஷன் முழுமையா காலியா இருந்தது. பதினோரு மணி மூணு நிமிஷத்துக்கு வரப்போற மெட்ரோ இந்த இரவோட கடைசி மெட்ரோ. அந்த வெறிச்சோடின மெட்ரோ ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணு வந்தா. அவளோட பேரு தான் குசும். குசும் கையில பேக்கோட எல்லோ லைன்ல வந்து நின்னுட்டா. அப்புறம் கடைசி மெட்ரோக்காக அவ காத்துட்டு இருந்தா. குசுமோட கண்கள் கலங்கி இருந்தது. அவளுக்கு ஏதோ தப்பா நடந்தது போல இருந்தது. அம்மா, அம்மா. மெட்ரோ அங்க வந்துடுச்சு. அப்புறம் குசும் மெட்ரோல ஏறிட்டா. அப்புறம் சீட்ல உட்கார்ந்துகிட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தா. அழுதுகிட்டே அவ என்ன சொன்னான்னா, ஏன் எனக்கு மட்டும் ஏன்? அவ தன்னோட கண்களை தொடச்சுக்கிட்டா. பர்ஸ்ல இருந்து அவ ஒரு நெயில் கட்டரை எடுத்தா. நெயில் கட்டர்ல ஒரு சின்ன கட்டரும் இருந்தது. அவ அந்த கட்டரை தன்னோட மணிக்கட்டுல வச்சா. அவ தன்னுடைய கண்ணை மூடின உடனே அந்த கட்டரை தன்னோட மணிக்கட்டுல கிழிக்க நினைச்சா. அப்பதான் ஐ பேட்ச் போட்டிருந்த ஒரு மனுஷன் அங்க அந்த மெட்ரோக்கு வந்தாரு. அவர் அவகிட்ட சொன்னாரு,
யாரோ செஞ்ச தவறுக்கு நீ உன் உயிரை கொடுக்க போறியா? நான் ஒரு சாதாரண உதவியாளர். அப்படி உயிரை தான் விடணும்னா நான் உனக்கு உதவி செய்றேன்.
குசும் தன்னுடைய இடத்துல எழுந்து நின்னா. அப்புறம் அந்த ஐ பேட்ச்காரன் குசும் கிட்ட வந்து தன்னுடைய கைய நீட்டினாரு. அப்புறம் சொன்னாரு,
பழி வாங்குறதுலயும் மகிழ்ச்சி இருக்கு. யார் இப்படி செஞ்சாங்களோ அவங்க மறுபடியும் இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நினைச்சா அவங்கள நாம தடுத்தாகணும். அப்புறம் நான் உனக்கு இதுல உதவி செய்யறேன்.
குசும் அந்த ஆள் சொன்னதை கேட்டுக்கிட்டா. அப்புறம் நடுக்கத்தோட அவரோட கையை நெஞ்சா. அவரோட தன்னோட கையை இணைச்சதுமே குசும் நெருப்புல எரிய ஆரம்பிச்சா. மெட்ரோ தண்டவாளத்தை விட்டு வானத்துல பறக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த மெட்ரோ நெருப்புல சூழ்ந்திருந்தது. இப்போ ஒரு சாதாரண மெட்ரோ த பர்னிங் மெட்ரோவா ஆயிடுச்சு. நான் தான் குசும். இது என்னுடைய கதை. அத நானே சொல்லலான்னு நினைச்சேன். கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் இந்த ஃபார்ம்ல ஜாயின் பண்ணேன். Customer service analyst. ஆரம்பம் ரொம்ப பிரமாதமா இருந்தது. இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணதும் நானும் சந்தோஷமா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் மூணு பேர் சேர்ந்த ஒரு கேங்கை நான் பார்த்தேன். சுஷ்மா, அர்ணவ், அப்புறம் ஆசாத். ஒரு நாள் நீ இந்த மூணு பேரோட கூட்டம் என்கிட்ட வந்தது. அப்புறம் சுஷ்மா என்ன சொன்னான்னா, புது ஜாயினி போல இருக்கு, நாங்க மூணு பேரும் கடந்த மூணு வருஷமா இங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படின்னா நாங்க உனக்கு யாரு?
யாரு?
யாரா? நாங்க உன்னுடைய சீனியர்ஸ்.
ஆசாத் இப்படி சொல்லிட்டு என்னுடைய டெஸ்க்ல எக்கச்சக்கமான ஃபைல்ஸை கொண்டு வந்து வச்சான். மூணு பேரும் அவங்களோட வேலையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க என்ஜாய் பண்ண போயிட்டாங்க. அப்புறம் ஆஸ் அ மூவி ஜாயினி நான் சர்வை பண்ணி ஆகணும். என் வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட வேலையையும் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது ஃபைல், எப்போது நியூ டேட்டா. சில சமயங்கள்ல அவங்களுடைய வேலையை பார்க்கறதுனால என்னுடைய லஞ்சையும் விட வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் ஒரு நல்ல எம்ப்ளாயி, அப்புறம் ஒரு நல்ல மனுஷியா இருக்கிறதுனால நான் ஆப்வியஸ்லி மேம் அந்த ஆசாத், சுஷ்மா, அப்புறம் அர்ணவ் அவங்க செய்ய வேண்டிய வேலையை என்கிட்ட கொடுக்குறாங்க. இதனால நான் என் வீட்டுக்கு போறதுக்கும் ரொம்ப லேட் ஆயிடுது. இதை நீ ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? அது வந்து மேம். சரி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். மேனேஜர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும்னு நான் நினைச்சேன். அன்னைக்கு சரியா ஒன்பது மணிக்கு என்னோட ஷிஃப்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் என் வீட்டுக்கு புறப்பட எழுந்தேன். அப்போ அவங்க மூணு பேரும் என்கிட்ட வந்தாங்க. என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
Kusum, I am sorry. நான் உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது.
I am also sorry Kusum.
I am also sorry. இப்போ எல்லாரும் சாரி சொல்லிட்டோம். ஏன் நாம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடாது?
ஏதோ தப்பா தான் எனக்கு தோணுச்சு. பட் ஆ it's okay. ஆனா பாத்துக்கோங்க, இனிமே இந்த மாதிரி யார்கிட்டயும் பண்ணாதீங்க. இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நாங்க சில பிளான்ஸ் பண்ணிருக்கோம். இன்னைக்கு நாங்க டின்னருக்கு வெளியில போறோம். கொஞ்சம் இரு, எங்க கூட நீயும் புறப்படு. நல்ல ஒரு ஹோட்டலா பார்த்து போய் சாப்பிடலாம். இல்ல இல்ல ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
இல்லை, எங்களை இதை உனக்காக செய்ய விடு. ஆமாம், மனசில் கொஞ்சம் கில்ட் இருக்குல்ல, அதுவும் போயிடும்.
அப்புறம் நான் எதையும் யோசிக்காம சரின்னு சொல்லிட்டேன். எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் இவங்க மூணு பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆபீஸ்ல லைட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க, எங்க ஆபீஸ் ரூமை தவிர. ஆனா என்னன்னு தெரியல, உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்டுச்சு. எழுந்து வீட்டுக்கு போனேன். ஆனா இந்த பீப்புள் பிளீசிங் மனசு எப்படி ஒத்துக்கும்? அப்புறம் என்ன, மூணு பேரும் என்கிட்ட வந்தாங்க. அப்புறம் மேனேஜர் கிட்ட பேரை சொன்னியா? ஆ.
என்ன தைரியம் இருந்தா எங்களோட பேரை நீ சொல்லுவ. இப்போ நாங்க யாருன்னு உனக்கு காட்டுவோம்.
அந்த இரவை என்னால என்னைக்கும் மறக்க முடியாது. அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன அடிச்சாங்க. என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட பாதி நான் அங்கேயே இழந்துட்டேன். அப்புறம் என்ன, மெட்ரோல போகும்போது ஹை பேட்ச் போட்டிருந்த அந்த அங்கிளை நான் பார்த்தேன். அப்புறம் இப்போ அப்புறம் அடுத்த நாள் மொத்த நகரத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அதாவது ஏதோ மெட்ரோ ராத்திரியோட ராத்திரியா பற்றில இருந்து காணாம போயிடுச்சுன்னு. நேத்து ராத்திரி மெட்ரோ ஸ்டேஷன்ல மெட்ரோ காணாம போனது தகவல் வந்திருக்கு. சிசிடிவி கேமராவுல அந்த மெட்ரோ தன்ராத் மெட்ரோ ஸ்டேஷன்ல கடைசியா வர மெட்ரோ தன்ராத்ல இருந்து மெட்ரோ கிளம்புச்சு. ஆனா அது அதோட அடுத்த ஸ்டேஷன் குல்பாகுக்கு போய் சேரல.
மெட்ரோ காணாம போயிடுச்சா? இதெல்லாம் வதந்தியா தான் இருக்கும். நான் இன்னைக்கு நியூஸை சொல்றேன். இன்னைக்கு குசும் வரவே இல்லை. நேத்து நாம அவ மேல ரொம்பவே கை ஓங்கிட்டோமா என்ன?
இல்லப்பா, சில் பண்ணுங்க. அவளை பார்த்தா எல்லார்கிட்டயும் இப்படி அடி வாங்குறவ மாதிரி தான் இருக்கு.
மூணு பேரும் அவங்களோட திமிரோட இருந்தாங்க. எந்த கவலையும் எந்த வருத்தமும் கிடையாது. பகல் முடிஞ்சது, இரவு வந்தது. மூணு பேரும் ஆபீஸை விட்டு வெளியில வந்தாங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஆசாத் சுஷ்மாவை தன்னோட பைக்ல கூட்டிக்கிட்டான். அப்புறம் அர்ணவ் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து தன்னோட வீட்டுக்கு புறப்பட்டான். ஆசாதும் சுஷ்மாவும் ஒரு இருட்டான ரோட்ல போய்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வானம் எவ்வளவு தெளிவா இருக்குல்ல? ஏதோ மேகம் நிலாவை மறைச்சுக்கிட்ட மாதிரி இருக்கு. ஸ்ட்ரேஞ்ச், நேத்தும் ஃபுல் மூன், இன்னைக்கும் ஃபுல் மூன். அவ வானத்தை பார்க்கும்போது வானத்துல ஏதோ விசித்திரமா தெரிய ஆரம்பிச்சது. அது அது என்ன? ஆசாதும் வண்டியை ஓட்டிக்கிட்டே மேல பார்த்தான்.
இது இது ஏதோ நெருப்பு உருண்டை மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம், அது நம்மளை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு.
இது அதே பர்னிங் மெட்ரோ தான். அது தன்னை சூழ்ந்த நெருப்போட ஆசாத் அப்புறம் சுஷ்மாவா கூட்டிட்டு போக வருது. அந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மெட்ரோ மேல குசும் உட்கார்ந்திருந்தா. குசுமும் அந்த நெருப்புல இருந்தா. ஆனா அந்த நெருப்பு அவளை எரிக்கல, ஆனா அவளுக்கு சக்தியை கொடுத்துட்டு இருந்தது.
இப்போ நாம எப்படி ஓடுறது? இப்போ இது நம்மளை நோக்கி வேகமா வந்துட்டு இருக்கு.
அந்த பர்னிங் மெட்ரோ அவங்க உடம்புல பட்டு போச்சு. அப்புறம் அவங்க உடம்பு முழுமையா எரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த மெட்ரோ தன்னுடைய அடுத்த பலியை தேடி வானத்துல பறந்து போக ஆரம்பிச்சது. அர்ணவ் தன்னுடைய கார்ல தன்னோட வீட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தான்.
இந்த இரவு இன்னைக்கு நிம்மதியா இருக்கு.
அர்ணவ் இப்படி சொன்னதுமே அவனுடைய கார் பேலன்ஸ் போயிடுச்சு. அப்புறம் இந்த காரணத்தினால அவனுடைய கார் ஒரு மரத்துல போய் மோதிச்சு. அவன் தன்னுடைய தலையை நிமிர்ந்து பார்த்ததும் அவன் பார்த்தான், ஒரு பெண் சூழ்ந்த நெருப்போட அவனை நோக்கி வந்துகிட்டு இருந்தது.
இல்ல இல்ல இல்ல
குசும் தன்னுடைய கையை உயர்த்தினா. அப்புறம் த பர்னிங் மெட்ரோ அவளுக்கு பின்னாடி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்போட வந்து நின்னுச்சு. குசும் அர்ணவ் கிட்ட போனா. அப்புறம் அவன் கிட்ட சொன்னா, மெட்ரோல வரியா?
இல்ல இல்ல, I am sorry, please please, இல்ல.
குசும் அவனை மெட்ரோக்குள்ள தூக்கி வீசினா. அதுக்கப்புறம் மெட்ரோ கதவு மூடப்பட்டுச்சு. அப்புறம் மெட்ரோக்குள்ள இருந்து சத்தம் வர ஆரம்பிச்சது. பயணிகளின் கவனத்திற்கு, இது எங்களுடைய கடைசி பழிவாங்குதல். இந்த இடத்துல எங்க பழிவாங்குதல் முடிந்தது. அர்ணவ் மெட்ரோக்குள்ள எரிஞ்சு சாம்பலானா. அப்புறம் மெட்ரோ வானத்துல பறக்க ஆரம்பிச்சது. அப்புறம் நிலாவுக்கு முன்னாடி குசும் அப்புறம் த பர்னிங் மெட்ரோ அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு.